தமிழ் மண்ணா தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வுல இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் அதற்கு பிறகு இப்பொழுது கேட்டா அமெரிக்காவுக்கு வந்து இருக்கா வந்தாலும் வரவேற்பு உங்க மகளை பார்க்கும் போது மீண்டும் சொல்லுறேன் பேசாம அப்படின்னு நினைக்க பாத்துட்டு

முதலமைச்சரா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துகிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்படி சொல்ல மாட்டேன் அதை விட அதிகமான அளவுக்கு

இதயபூர்வமான நன்மையை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எல்லாம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் தமிழ்நாட்டினுடைய தொழில்துறையில முதலீடுகளை இருப்பதற்காக ஐக்கிய அரபு அமைச்சகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று ो <laughs> <igraph> வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சிக்காகோ வந்து இந்த எல்லா சந்திப்புக்கு தான் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதே சிக்காகோவுக்கு நம்முடைய தமிழ்நாடு தலைவர் முத்தமிழ் கட்டணர் கலைஞர் அமெரிக்கா பயணத்துக்கு வந்திருக்கிறார்கள் நிகழ்ச்சிக்கு விருதாக ஒப்புதலை தந்த பிறகு அந்த செய்தி எடுத்து படிச்சு பார்த்தார் போயிருக்காரு தலைவர் கலைஞர் எந்த போயிருக்காருன்னு பகுதிக்குலாம் போயிருக்கூட்டி கவனிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் நாள் வாஷிங்டனுக்கு வந்த தலைவர் கலைஞரவர்கள் பல்வேறு இடங்களை பார்வையிட்டிருக்க அதுவே ஆறாவது நகரத்தில் நடைபெற்ற தலைமை நவடி அங்கிருந்து அங்க இருக்கக்கூடிய நீரூற்ற பார்த்து ஒரு கவிதையை எழுதி அங்கிருந்த சென்னை அனுப்பி வைச்சார் அதை நான் மனசுகிதா படிச்சு பார்த்தேன் அதுல சொல்லியிருக்கார் கவிதை விளையாட்டார் என்ற அறியது ஒரு ஏரி இல்லை அழகிய மத்தாப்பு உட்கொண்டு கண்டேன் ஒளிவிளக்கு போடுகின்ற காலத்திற்கு ஒரு லயம் ஆடுகின்ற நீரூற்று ஆட்டக்காரி நாட்டியத்தை நேர்த்தி என்ன சொல்வேன் அப்படின்னு அந்த கவிதை வந்து ஆங்கிலத்தில் கூட மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கு அடுத்து இதே சிகாக்காவுக்கு வந்திருந்தார் கலந்து கொண்டு நியூயார்க் சென்று நியூயார்க் தொடங்கி வச்சிருக்கிறார் அப்போது எப்படி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு கலைஞர்கள் வந்தாரோ அதே போல இன்னும் நானும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தகுதியோடு வந்திருக்கேன் நம்ம திராவிட மாநில அரசு அமைச்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் நடந்திருக்குன்னு இங்கிருந்து தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய உறவுகிட்ட நிச்சயமா நீங்க கேட்டிருப்பீங்க செய்திகளை படிச்சிருப்பீங்க எப்படி இருக்கு எப்படி இருக்கு கேட்கிறாங்க போனாலும் அந்த நிறுவனங்களுடைய அதிபர்களை சந்திச்சாலும் இந்தியாவில தமிழ்நாடு எப்படி எல்லாம் முன்னிலை வைக்குது தமிழ்நாட்டில் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க தொழில் தொடங்க வாங்க நான் அழைத்து விடுவேன் அதனால முதலமைச்சராக வேண்டிய முதல் முதலே தமிழ்நாடு என்ற பெருவையை அடைஞ்சிருக்கோம் எந்த நாட்டிற்கு நான் அரசுமன்ற பயணமா போனாலும் என்னவெல்லாம் அங்க வாழ்வத நம்ம தமிழர்களை சந்திக்கணும் அங்க இருக்கிற தமிழ் அமைப்புகளை சந்திக்கணும்னா எனக்கு மனசு இருக்கும் அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலமையின் வாழ்கிற நாடான இந்த அமெரிக்காவில் உங்க மகன்களை பார்க்கும்போது மீண்டும் சொல்றேன் பேசாமே பாசனமும் அனுபவமும் எனக்கு கட்டி போட்டிருக்கு இந்த தருணத்தில் நான் திருப்பி விரும்பும்போது ஆயிரம் அன்னை தமிழகம் பெற்றெடுத்த தலைவர்கள் சிங்க நடையும் தன்னுடைய தனையும் பூங்கு பகவான் நடையம் புரட்சி கவிதையும் விழிவோக்கி வெற்றி கண்டிப்பில் அவர்களை எங்கெல்லாம் வாழ்கிறானோ அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுரை ஆசார் ஒப்பந்த தலைவர் பேரறிஞர் பிறந்தேன் அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வதால்

இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார் அவர் தமிழ் தாய் உலகியமே உற்சாக காவியமே ஓடையே உடைய கொடுப்புகின்றன அன்பு அமுது அழகே உயிரை என்பன இதெல்லாம் தமிழை மேற்கொள் இதழே என்றும் அந்த தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரு அடையாளமாக இருக்க வாரம் தனியார் தொலைக்காட்சியோட ஒலிபரப்பான சொன்ன பார்த்தேன் நம்மோட தமிழ்நாடு அரசால செயல்படுத்தப்படுற பேர்களை தேடி திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டை பார்க்க நம்மோட பண்பாட்டை எதிர பற்றி கொண்ட நம்மோட சொந்தங்கள் அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி சூழ்நிலை காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தாய் தமிழ்நாட்டோட தொடர்ந்து இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய்மண்ணின் வாசத்த தாய்மண்ணின் அரவணைப்போடு உணர்ச்சிக்குரிய என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த சகோதரி பல ஆண்டுகளாக விட்டு போன உதவ மீன் கண்பிடிச்சு நான் அடுத்த பேசுறது என் நெஞ்சிலேயே இருக்கு என்னோட வலி பாட்டிய கண்டுபிடிக்க நினைச்ச அவர் அங்க தன் எப்படி இருக்கு ஆனா சொந்தக்காரர்கள் குறைவுன்னு சொல்லி அவர் பிறந்தார் உறவுகளை பிரிஞ்சு எழுந்துகிற அத்தனை ஏராக்கத்தினர்களோட உறவின் பிரிவிப்பா இருந்துச்சு எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டுக்கும் சொந்தக்காரன் மொழி நாடு சாதி மதம் பாகம் நில வந்து எந்த பாகுபாட்டுக்கும் அனுமதிக்கலாம் உலக உயிர்கள் அனைத்துக்குமான பொறுமறையை தந்த பார்ப்புகள் வந்து வரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம் ஊரை பாண்டிய ஊரும் உலகம் எப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே யாதூரே வியாபாரம் கேள்வியின் கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்தறிவு மற்றும் நகர நாகரிகத்தோடு மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம் அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி இருக்கணும் இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆக்களுக்கும் அங்குக்கும் சொந்தக்கார தமிழ்நாடு இன்னைக்கு நாடுகளில் பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கிறோம் அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைவுடையில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூக வலத்திலும் வாழ முடியும் என்பதை தாத்தியப்படிக்கு சொல்லுங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நிதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் தான் இதுதான் இந்த பெரியாரும் பேரவைகள் அண்ணாவும் தமிழக கலைஞர்கள் பாடுபட்ட சமுதாயம் அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நம்ம திராவிட முன்னேற்ற ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அப்படி

அதுக்கு சாட்சியங்களாக தான் இருக்கு தமிழர்கள் மட்டும் முழுவதும் தமிழர்களுக்கு நமது திராவிட தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து வாழ தமிழர்களுக்காக அயலக தமிழ் மத வாரியம் உருவாக்கி இருக்கோம் தாயக தமிழாக கொண்டாடுகிறோம் அந்த ஆயுதத்தின் மூலமா தமிழால் உலக வேகம் தமிழ் தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகளில் கருத்தரங்கம் வெளிநாடு வாழக்கூடலுக்காக கட்டணமில்லா உதவி மையம் நிர்ணயப்பட்டிருக்கிறது புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராம வந்த என்ற திட்டம் செயல்பாட்டு யலகா தமிழருக்கு கணியின் பூங்குண்ணா இருந்து வழங்கப்படுவதுல படிக்க சென்று நேரிடக்கூடியவர்களுக்கு குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுவது ஆண்டு படிக்கப் போன ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல மீட்டு வந்தோம் கம்போடியா ஐய்லாந்து மியான்மர்ல இருந்து எண்பத்தி மூணு தமிழர்களை மீட்டு வந்தோம் இஸ்ரேல் நாட்டு கெமிக்கு கெமியை கேட்க சென்ற நடிப்பை தொடர முடியாத நூத்தி இருபத்தாறு பேரை பேரை கடந்த மூணு நாடுகள் மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரை அயர்நாடுகள் இருந்தும் வெளிநாடுகள் இருந்தும் மீட்டு வருவோம் மொத்தத்தில் தமிழர்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் நமக்கு என்ன தாய் விடா தமிழ்நாடு இருக்கு உணர்வ நம்பிக்கையை திராவிட முன்னாடி முத்தாய்ப்பாய் திட்டம் தான் வேர்களை அயரக அயரகத்துல வாழ்ந்த நம்ம குழந்தைகளை தமிழ்நாட்டில் கிளர்ச்சிட்டு வர ஏற்பாங்க அதனால்தான் நான் எப்பவும் சொல்லுவேன் இது கட்சியோட அரச இது ஒரு இனத்தோட அரசு சாதிங்களை வேறுபடுங்களை விழுத்துகிற பண்ணமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் அவளுக்கு தானது வீழ்வது நாமாக இருக்கிறோம் வாழ்வது தமிழாக இருக்கிற இந்த எண்ணத்தை அறிவித்தது திராவிட இயக்கம் உலகத்தில் எந்த இலக்கிற்கு விடாத பெருமை நம்ம தமிழகத்துக்கு உண்டு தங்களுடைய இன்னொரு தீக்கு திண்ணை கொடுத்த தாயமொழியை காக்க தியாக மரபர்கள் அவர் தியாக மருந்தவர்கள் கொடுத்த திராவிட முயற்சிகளுக்கு சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கும் உண்டு மொழி பெற்றுக்கும் மொழி வெளிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இனவெறியுமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் நாம் குடியிருக்கிரும்பி வந்து இருப்பீங்க அப்படி வந்து உங்க திறமையான பிறந்த நடந்துருக்கீங்க கிழக்கு தவளைகள் வானத்தை உசுப்படுத்தும் வானம் மாடு என்பதற்கான பொருள் தமிழர் தலைமையில் வாழ்வான் என்பதோட அடையாளம் உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க மக்களா வாழ்வில் உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை பயணம் தருகிறீர்கள் நான் உங்களுக்கு கேட்க ஆண்டு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க வல்லுவர காட்டு வரலாற்றுக்கு அடையாளமா காட்டு சோகலை கொள்கை குருநெய் போன்ற இடங்களுக்கு அழைச்சுக்கிட்டு போங்க உங்களால் முடிஞ்ச செயல்களை தமிழ்நாட்டு விஷயங்கள் தமிழ்நாட்டு கடைசிக்கு வர குழந்தைகள் நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்க முதலமைச்சரா இருக்காரு கருணாநிதி சுவாமி நமроде இந்த ஆவரமும் மகிழ்ச்சியான முகளundan எப்பவும் ஞாபகம் வரும் ஜாய் சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ் நவட் பலிக்கட்னை